இதுக்கு முந்தின வீடியோவை பார்த்துருப்பீங்க, மரம் கழண்டு பழுப்பு கிணத்துக்குள்ளே விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து மதியம் இப்போ 12 மணி, எங்களுக்கு கிட்டத்தட்ட அரை நாள் எடுத்துக்கிச்சு இந்த வேலையை நாங்கள் சரி செய்யறதுக்கு. இந்த வேலையை நாங்கள் சுலபமாக முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த வேலை எங்களுக்கு எந்த அளவுக்கு கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நானும் என் நண்பரும் இந்த கிணத்துக்குள்ளே இறங்கி இந்த பழுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. காலையில் இறங்கி எங்களால் முடிஞ்ச அளவு ஆழம் போயிட்டு தேடியும் கண்டுபிடிச்சுமே பார்த்தீங்கன்னா எங்களால் இந்த பழுப்பை கண்டுபிடிக்க முடியல. சரி, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோட்டரில் கட்டியிருக்கக்கூடிய அந்த கயிறை பார்த்தீங்கன்னா பிடிச்சி மேலே தூக்கணும். மோட்டரை மேலே கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் கூட பாதி பழுப்பு தான் இருக்குது, மீதி பழுப்பை காணோம். மீதி பழுப்பு பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்குள்ளே விழுந்துருக்கு. சரி, வேறு வழியே இல்லை, அந்த பழுப்பை எப்படி மீண்டு கொண்டு வரதுன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துல இருக்க தண்ணியை பார்த்தீங்கன்னா முழுசாக சொட்டை வடிகட்டி அப்புறம் கவுரை கட்டி நாங்கள் உள்ளே இறங்கி அந்த பழுப்பை மேலே கொண்டு வந்தால் மட்டும்தான் நாங்கள் வெளியே கொண்டு வர முடியும். இல்லைன்னா அந்த பழுப்பு கிணத்துக்குள்ளேயே தான் கிடக்கும். கிணத்துல இருக்கக்கூடிய அந்த மோட்டரை மேலே கொண்டு வந்த பிறகு எங்களுக்கு கிடைச்சக்கூடிய பழுப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான். மீதி பழுப்பு பார்த்தீங்கன்னா கிணத்துலேயே இருக்குது. 60 அடி பழுப்பில் எங்களுக்கு இந்த அளவுக்கு தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நம்மளோட கிணத்துக்கு தேவையான பழுப்பை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போது இந்த பழுப்பு பார்த்தீங்கன்னா 60 அடி. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 40 ரூபான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உங்கள் ஊரில் எத்தனை ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்றதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, ஒரு வழியாக நம்மளுடைய வேலையை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அடுத்ததாக போய் ஓய்வு எடுக்கலான்னு பார்த்தா அப்போ தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரும்புக்கு பாய்ச்சுற தண்ணி பாதி தண்ணி அகைன் கிணத்துக்கே ரிட்டர்ன் ஆகுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வரப்பை பார்த்தீங்கன்னா உயர்த்தணும். இப்போ இந்த வேலையை சாயந்தரத்தில் தான் நான் ஈடுபட்டு செஞ்சு முடிக்கணும். விவசாயம் பண்ணுறது வந்து ஒரு எளிமையான வேலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உண்மை கிடையாது. வேர்வை சிந்தி கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்மளால் அதில் ஜெயிக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் விவசாயத்தில் லாபம் இல்லை, நஷ்டம் தான். விவசாயம் பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சு, விவசாயத்தில் லாபமே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் விவசாயத்தை வந்து விரும்பி செய்யுங்க.
போட்டாச்சு. ம்.